எல்லாருக்கும் வணக்கம். ஆங்கில புத்தாண்டை கொண்டாடுகிற அனைவருக்கும் என்னுடைய இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துகள். இந்த வருஷம் எப்படி போக போகுதுன்னு தெரியல. 2026வது ஒரு நல்ல வருஷமாக போகுமா அல்லது அதுவும் இப்படியே தான் போயிட்டு இருக்குமா அப்படிங்கிறது மக்களுடைய கைகளில் தான் இருக்கிறது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் தமிழக மக்களுடைய விரல்களில் இருக்குது. என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். சரி, போன மாதம் தான் நம்ம சேனலை ஆரம்பித்து அப்படியே ஒரு மாதிரியாக போயிட்டுருக்குது. இந்த வருஷத்துலேருந்தாவது கொஞ்சம் தொடர்ச்சியாக காணொலி போட்டு நம்ம சேனலை கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம் அப்படின்ற ஒரு நியூ இயர் ரெசல்யூஷனோட வந்து உங்கள் முன்னாடி உட்காந்துட்டு இருக்கிறேன். அதுக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் சற்று கூடுதலாகவே தேவைப்படுது. கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இருக்கிறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி, மொதல் நாள் அதுவுமா எதுக்கு யாரையாச்சும் விமர்சனம் பண்ணிக்கிட்டு, யாரையாச்சும் அதுக்கு என்ன அதுக்கு திட்டிக்கிட்டு, யாரை பற்றியாவது ஒரு நல்ல நாலு வார்த்தை, நாலு வாழ்த்துக்களாக ஒரு நாலு வார்த்தை பேசி வாழ்த்தலாமே அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போதே சட்டென நினைவுக்கு வந்தது ஒரு சிறுத்தை. ஆமாம், நம்ம தோழர் தான்.
அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள். இது புரட்சி
எப்படி இருந்துச்சு என்ட்ரி? அப்படியே புதருக்குள்ளிருந்து சிறுத்தை வெளியே வர மாதிரி இருந்துச்சா? ஆமாம், புதருக்குள்ள சிறுத்தைக்கு என்னடா வேலைன்ட்டு குதர்க்கமான கேள்விலாம் கேட்கக்கூடாது. அப்படி ஒரு கம்பீரமாக இருந்துச்சான்னு கேட்டேன். என் கண்ணுக்கு அப்படி தான் தெரியுது. உங்கள் கண்ணுக்கு அது வேற மாதிரி தெரிஞ்சுன்னா அது உங்களுக்கு எங்களுடைய சிறுத்தையின் மேல் இருக்கிற வன்மத்தின் வெளிப்பாடு. சரிங்களா? அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. ரொம்ப நேரமாக அந்த மாஸ்க்குள்ளேயே அம்பேத்கருடைய அந்த முகமூடிக்குள்ளேயே உட்காந்துட்டு இருந்துட்டு கரெக்டாக பாருங்க, அந்த எழுச்சி தமிழர் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே திறக்கிற நான் தான் அப்படின்ட்டு டைமிங்க, அந்த டைமிங்
ஒரு போராட்டத்தை முன்னெடுத்த தலைவர் நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள்.
அம்பேத்கருடைய முகமூடி அணிந்து எப்படி வந்தார் பார்த்தீங்களா? நம்முடைய முகமூடி திருமா அவர்கள், திருமா அவர்களும் இன்ன பிற சிறுத்தை குட்டிகளும் அம்பேத்கருடைய முகமூடி போட்டு என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு தானே கேட்குறீங்க. அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அமித்ஷா அவர்கள் அம்பேத்கரை பற்றி ஏதோ பேசிட்டாருன்றதுக்காக இப்போ அமித்ஷாவுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க நம்முடைய சிறுத்தை குட்டிகளும் தோழர் திருமா அவர்களும். இதுக்கு வழக்கமாக சிறுத்தை தான் எல்லாரையுமே போராடி வைக்கும். ஆனால் இப்போ சிறுத்தை எல்லாரும் வந்து போராடி வச்சுட்டு இருக்கிறாங்க. என்ன காரணம் தானே கேட்குறீங்க. இங்கே தமிழ்நாட்டில் என்ன நடந்துட்டு இருக்குது? தமிழ்நாடு ஃபுல்லாக போராட்டம் நடந்துட்டு இருக்குது. எதுக்காக? அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும், குற்றவாளிகள், உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு தண்டனைக்குள்ளாக்கப்பட வேண்டும் அப்படின்றதுக்காக. அதுவும் குறிப்பா யார் அந்த சார், அந்த எஃப்ஐஆரில் குறிப்பிடப்பட்டுள்ள அந்த சார் யாரு அப்படின்னு கேட்டு அதிமுகவை சேர்ந்த பலரும் தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. நாம் நேத்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் Seeman அவர்களும் இன்னும் சில நாம் தமிழர் கட்சிக்காரர்களும் போராடுவதற்காக வந்து போராட்டம் தொடங்குவதற்கு முன்பே அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. போராட்டத்துக்கு அனுமதி தரல, அனுமதியை தாண்டி அந்த போராட்டத்துக்கு நடத்துறதுக்காக வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதே போல அதிமுகவை சேர்ந்த பலர் பல பகுதிகளில் போராட்டம் நடத்தி எல்லா பகுதிகளிலுமே அவங்க கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வி தமிழ்நாடு முழுக்க எதிரொலித்து கொண்டிருக்குது. யாரை காப்பாத்துறதுக்காக இந்த அரசாங்கம் செயல்பட்டு இருக்குது, அந்த சார் யாருன்னு இன்ன வரைக்கும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல அப்படின்ட்டு தமிழ்நாடு முழுக்க கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில ஒரு பாட்டி ஏதோ வந்து ஏதோ ஒரு கோவத்துல இந்த அரசாங்கத்தின் மீது அவர்களுக்கு என்ன அதிருப்தியோ இல்லை அவர்களால் என்ன பாதிப்பு அடைஞ்சாங்களோ தெரியல, ஒரு பாட்டி ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய போஸ்டர் மேலே செருப்பு கொண்டு வீசி அல்லது மண்ணை எடுத்து வீசி வந்து தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்திருக்கிறாங்க. எல்லாரும் யார் அந்த சார் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது திமுக மட்டும் யார் அந்த பாட்டி அப்படின்ட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் இங்க என்ன கேட்டுட்டு இருக்கிறாங்க? யார் அந்த சார், பிடிச்சி உள்ள போட்டீங்களா, ஓவர் ஓவர் அப்படின்னு கேட்கறாங்க. ஆனா திமுக என்ன பண்ணுது? இல்ல இல்ல, அந்த பாட்டி வந்து ஸ்டாலின் அவர்களுடைய போஸ்டரை செருப்பால் அடிச்ச வீடியோவை எடுத்து ஒருத்தன் வெளியிட்டான் பாருங்க, அவனை நாங்க தூக்கி அரெஸ்ட் பண்ணிட்டோம், ஓவர் ஓவர் அப்படின்ட்டு இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் குறைஞ்சபட்சம் அந்த யார் அந்த சார், அந்த சாரை கண்டுபிடிக்கிறதுக்கு தேடுறதுக்காச்சும் ஏதாச்சும் நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்கீங்களா அப்படின்ட்டு இவங்க கேட்கறாங்க. அந்த பக்கம் இல்ல இல்ல, அந்த பாட்டி யாருன்னு தேடுறதுக்காக நாங்கள் தனிப்படை அமைச்சு தேடிட்டு இருக்கிறோம் அப்படின்ட்டு திமுக ஒரு பக்கம் இப்படி போயிட்டு இருக்குது. தமிழ்நாடு முழுக்க கண்டன குரல்கள் இந்த திமுக அரசுக்கு எதிராக வலுத்துக்கிட்டு இருக்குது. இந்த சமயத்துல இதை பத்தியெல்லாம் எதுவுமே கண்டுக்காம, இதை பத்தி எதுவும் பேசாம, சம்பந்தமே இல்லாத போய் எங்க அமித்ஷா கிட்ட போயிட்டு அமித்ஷாவை பதவி விலகு, அமித்ஷாவை உன்னை கண்டிக்கிறேன் அப்படின்ட்டு தோழர் திருமா அவர்கள் பேசிட்டு இருக்கிறாரு. இது என்ன மாதிரியான செயல் அப்படின்ட்டு மக்கள் கேட்கறாங்க. சரி, போராட்டம் தான் பண்ண வேணுங்க, போராட்டம் பண்ணா திமுக அவங்களை பிதிக்கிறவாங்கன்னு தெரியும். குறைஞ்சபட்சம் ஒரு கண்டன அறிக்கை, சரி கண்டன அறிக்கையை கூட விடுங்கப்பா, ஒரு ட்வீட்டு அந்த மாணவிக்கு ஆதரவாக, மாணவிக்கு நீதி வேண்டும், பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி வேண்டும், அந்த குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும், அரசு இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்ட்டு ஒரு ட்வீட்டு, அட்லீஸ்ட் ஒரு தோழமை சுட்டுதல் எதுவுமே இல்லை. அந்த அன்னைக்கு எல்லாரும் பார்த்தா எல்லாருமே இந்த மாணவிக்கு நீதி வேண்டும் என்பதற்காகவும் அதே போல இந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்படணுன்றதை எல்லாருமே பதிவு போட்டிருக்கிறாங்க. ஆனா உங்க தோழர் என்ன பண்ணிருக்காரு, அமித்ஷாவை பதவி விலகுன்ட்டு 7 ட்வீட் போட்டிருக்கிறாரு அன்னைக்கு ஒரு நாள் மட்டும். ஆனா இதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசலையே. இது எந்த மாதிரியான சிறுத்தை இது, உங்களுக்கு எல்லாம் வெக்கம் இல்லையா மானம் இல்லையா அப்படின்ட்டு மானங்கட கேள்வி கேட்கறாங்க. வெக்கமா தான் இருக்குது, என்ன பண்றது? நம்ம தோழரும் இப்படி ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்குன்னு, என்னது நான் இருக்கிற இந்த தமிழ்நாட்டுல ஒரு பெண்ணுக்கு அநீதியான்ட்டு குட்டு குட்டுன்னு ஓடி வந்தாரு தாங்க. அது மாட்டினது திமுக ஆளுன்னு உடனே அப்படியே யூட்டன் அடிச்சு அப்படியே அமித்ஷா கிட்ட போயிட்டாப்புல. இங்க என்ன பண்றது? எல்லாரும் கேட்கறாங்க, என்ன உங்க சிறுத்தை இப்ப மட்டும் உரும மாட்டேங்குது, உங்க சிறுத்தை இப்பெல்லாம் உருமாதா அப்படின்னு கேட்கறாங்க. உருமுங்க, வெயிட் பண்ணுங்க, நீங்க நினைக்கும் போதெல்லாம் அது உருமாது. அது திமுக ஆளுன்னு உடனே கொஞ்சம் தொண்டையில அடப்பாய் போச்சு. அந்த அடப்பெல்லாம் எடுத்து விட்டதுக்கு அப்புறம் சிறுத்தை உரும கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. சும்மா ஓவரா எங்க சிறுத்தையை சொரணி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் மறுபடியும் ஒரு பிரஸ் மீட் வச்சு திமுகவுடனான கூட்டணியில் குழப்பத்தை விளைவிக்க பார்க்கிறார்கள், திமுகவுடனான எங்கள் கூட்டணி வலுவாகத்தான் உள்ளது அப்படின்ட்டு பேட்டி கொடுக்க வேண்டியது இருக்கும் பார்த்துங்க. ஆமா, சும்மா வந்து உனக்கு வெக்கம் இல்லையா, உனக்கு மானம் இல்லையா, ஏன் வாயே திறக்க மாட்டேங்கிற, சிறுத்தையோட வாழை எடுத்து சிறுத்தையோட வாய்க்குள்ள சிறுத்தையோட வாயவே கட்டிட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேள்வியெல்லாம் நீங்க கேட்டுட்டு இருக்க கூடாது. அதான் ஏற்கனவே எங்க தோழர் சங்கத்தமிழன் சொல்லிட்டாரு இல்லைங்க, ஆமாங்க நாங்க மானங்கட்டு கூட்டணியில தாங்க இருக்கிறோம் அப்படின்ட்டு எங்க தோழர் சொல்லியிருக்காருல்ல. அப்புறம் நாங்க திரும்ப திரும்ப அந்த கேள்வி நீங்க கேட்டு எங்க சிறுத்தையை வந்து புண்படுத்திட்டே இருக்கிறீங்க, இது நல்லது இல்லைங்க. சரி, இவங்கெல்லாம் தான் எங்க சிறுத்தை இப்படி நாக்கு மேல பல்ல போட்டு பேசிட்டு இருக்கிறாங்கன்னு பார்த்தா, இந்த கிஷோர் கே சாமின்னு ஒருத்தர் ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி நம்ம சேனலுக்காக அவரை பேட்டி எடுக்கிறதுக்காக போயிருந்தாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாரு, திமுகவை 2026 தோக்கடிக்கணும், அதை விட முக்கியமா திமுகவுக்கு என்னென்ன, திமுக என்ன பண்ணாலும் அவங்களுக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு முட்டு கொடுத்துட்டு அவங்க என்ன தப்பு பண்ணாலும் அவங்க எதிர்த்து கேள்வி கேட்காம இருக்கிற இந்த கூட்டணி கட்சிகளை டெபாசிட் இழக்க பண்ணணும், அவங்க ரொம்ப கேவலமா அவங்கள தோக்கடிக்கணும், அப்பதான் அவங்களுக்கு புத்தி வரணும்னு பேசியிருக்கிறாரு.
திமுகவை எந்த அளவிற்கு நம்ம எதிர்கட்சி வரிசையில் கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோமோ, அதை விட அதிகமாக அவர்களுக்கான கூட்டாளிகளாக இருக்கக்கூடிய இவர்களை டெபாசிட் கூட கிடைக்காத அளவுக்கு அனுப்பினால்தான் இவர்கள் திருந்துவார்கள்.
இதுதான் வாய்மூடி.
இவர்கள் திருந்ததை விடுங்க, நாம நம்மளுடைய மாநிலத்தை காப்பாற்றிக்கொள்ள அது ஒன்றே வழி.
இதை கேட்கும்போது எனக்கு கொஞ்சம் கோவம் வந்துச்சுங்க. என்னது எங்க தோழர் டெபாசிட் இழக்கணுமா அப்படின்ட்டு எனக்கு கொஞ்சம் கோவம் வந்துச்சுங்க. ஆனா அதுக்கப்புறம் அந்த அமித்ஷாவை கண்டிக்கிற அந்த மேடையில எங்க சிறுத்தை பேசின அந்த ஒரு வார்த்தையை கேட்டு, ஆமா ஆமா கரெக்ட் தான், நம்ம தோழர் வந்து டெபாசிட் இழக்கணும் அப்படின்னு தோணுச்சு. அது என்னன்னு தானே கேட்குறீங்க.
ஒரு பிரதமர்னு சொல்லியிருந்தா கூட ஒரு ஏதோ ஒரு மகிழ்ச்சி.
அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன புரியுது? நம்ம தோழர் திருமா அவர்களுடைய டார்கெட் என்ன? இந்தியாவுக்கு பிரதமராகிறது தான் டார்கெட்டு. அப்போ இந்தியாவுக்கு பிரதமராகணும் அப்படின்ற டார்கெட் வச்சுக்கிட்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நம்ம தோழருக்கு என்ன வேலை? அப்ப தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் ஒரு தடவை அவரை டெபாசிட் இழக்க வச்சு இப்படி மோசமா தோக்கடிச்சாதான் அவர் என்ன பண்ணுவாரு? தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடாம இந்திய பாராளுமன்ற தேர்தலில் போட்டிட்டு இங்க இருக்கிற இதே இந்திய கூட்டணி கட்சிகளை விசிகா தலைமையில் இந்த கூட்டணியெல்லாம் சேர்த்துக்கிட்டு பிரதமர் வேட்பாளராக தோழர் திருமா அவர்கள் நின்று இந்தியாவுக்கு பிரதமராகி, தோழர் வன்னி அவர்கள் உள்துறை அமைச்சராகி, தோழர் சங்கத்தமிழன் அவர்கள் நீதி அமைச்சராகி, அப்பதான் நம்ம தோழர் கண்ட கனவுலாம் நடக்கும். அப்ப நடக்கணும்னா என்ன பண்ணணும்? சட்டமன்ற தேர்தலில் இருந்து அவரை வெளியேற்றணும், தோக்கடிக்கணும். அப்பதான் அவர் பாராளுமன்றத்துக்கு போவார். அப்ப அது நியாயம் தானே? ஒன்றும் இல்லை, துணை முதல்வர் ஆகிறது தான் உங்க லட்சியமான்ட்டு எவனோ கேட்டுக்கிறான் நம்ம தோழரை பார்த்து. அது எவ்வளவு கோவம் வந்துருச்சு தெரியுமா அவருக்கு? கோவம் வந்துட்டு என்ன சொன்னாரு? போயும் போயும் ஒரு துணை முதல்வருங்கிறீங்க என்னை போய் அப்படிங்கிறாரு.
துணை முதல்வர் கேட்கிறாரு, போயும் போயும் துணை முதல்வர்.
Direct attack on Udhayanidhi. எவ்வளவு தில்லு பார்த்தீங்களா எங்க சிறுத்தைக்கு? போயும் போய் ஒரு துணை முதல்வர் நானு, ஏன்டா என் ரேஞ்ச் என்ன, நான் பிரதமர் ஆகிறதுக்கு ஆசைப்பட்டுக்கிறேன், என்னை போய் ஒரு துணை முதல்வருங்கிறியாடா அப்படின்ட்டு அந்த கோபம் அந்த ஆதங்கம் வெளிப்படுது பாருங்க.
அப்படி வந்து குறைத்து மதிப்பிடுகிறார்கள்.
குறைத்து மதிப்பிடுகிறார்கள். எவ்வளவு வலி இருக்குது பாருங்க அந்த பேச்சில். அதனால தான் சொல்றேன் தோழர், நமக்கு இந்த சட்டமன்ற தேர்தலாம் சரிப்பட்டு வராது. நம்ம இங்க இருக்கிற வரைக்கும் 2 சீட்டு 3 சீட்டு வாங்கிட்டு திமுக கிட்ட உட்காந்துக்கிற வரைக்கும் எல்லாரும் நம்மளை இப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க, சரிங்களா? போயும் போய் ஒரு துணை முதல்வர் அப்படின்ட்டு நீங்க கேட்குறீங்கல்ல, அப்ப நம்மளுடைய நோக்கம் என்ன? நம்முடைய நோக்கம் இந்தியாவுக்கு பிரதமர் ஆகிறது. நீங்க சட்டமன்ற தேர்தலாம் விட்டுட்டு தோழர் சங்கத்தமிழன் அவர்கள் குறிப்பிடுவது போல இந்த மானங்கெட்ட கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டு இந்திய அளவில் ஒரு மாபெரும் கூட்டணி அமைச்சு அந்த கூட்டணிக்கு விசிகா வந்து தலைமை தாங்கி நம்ம பிரதமர் ஆகணும். அதுதான் நம்முடைய நோக்கம். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.